அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே மற்றும் பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நேரலையில் கேட்டுக்கொண்டிருக்கின்ற நண்பர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் ஒரு அழகிய முன்மாதிரியை எங்களுக்கு தந்திருக்கிறான். சில விடயங்களை அல்லாஹ் விளங்கப்படுத்துகிற பொழுது இதற்கு முன்னர் நடந்த சில சம்பவங்களை எங்களுக்கு சொல்லி காட்டுவான். இப்ப குர்ஆன் ஹதீஸ் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை என்று மட்டும் இல்லாமல், அல்லாஹு தஆலா விரும்பினால் நீங்கள் பொறாமைப்படாதீர்கள் என்று மட்டும் சொல்லலாம், மது அருந்தாதீர்கள் என்று மட்டும் சொல்லலாம், தொழுங்கள் என்று மட்டும் சொல்லலாம், ஜகாத் கொடுங்கள் என்று மட்டும் சொல்லலாம். அந்த ஏவல் விலக்கல், செய் செய்யாதே என்கிற வார்த்தையை நேரடியாக சொல்லுவது ஒரு புறம் இருக்க, இன்னொரு விதத்தை அல்லாஹு தஆலா எங்களுக்கு குர்ஆனிலே காட்டுகிறான். அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுக்கு காட்டியிருக்கிறார்கள். என்னவென்றால், முன் இருந்த வரலாறுகளை எங்களுக்கு சொல்லி காட்டுவது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறை சொல்லி காட்டி ஒரு விஷயத்தை வழங்கப்படுத்துறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றை சொல்லி காட்டி ஒரு விஷயத்தை வழங்கப்படுத்துறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாற்றை சொல்லி ஒரு செய்தியை விளங்கப்படுத்துறது. அதே போல ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுகளை சொல்லி ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்துவது. வரலாறுகளை சொல்லி ஒரு செய்தியை விளங்கப்படுத்துவது என்பது அல்லாஹு தஆலாவுடைய ஒரு சுன்னத் நடைமுறை. அதனாலதான் இந்த பேச்சாளர்களாகிய உலமாக்கள் சொல்லுவார்கள், ஒரு அறிஞர் பேசுவதாக இருந்தால் முதலில் அல்லாஹுடைய ஒரு வார்த்தையை அவர் பேச வேண்டும். அது பரக்கத். அல்லாஹ்வுடைய வார்த்தையை கொண்டு ஒரு பேச்சு ஆரம்பிக்கிறது ஒரு சிறப்பு, ஒரு அருள். இரண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு நபி மொழியை அந்த பேச்சிலே உள்வாங்குவதும் ஒரு பரக்கத். அடுத்ததாக ஒரு வரலாற்று நிகழ்வை அங்கே சுட்டி காட்டுவது ஒரு பரக்கத். இந்த மூன்று விஷயம் ஒரு பேச்சாளருக்கு இருக்க வேணும். இது உலமாக்களுக்கு மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ்வுடைய திருக்கலாம் குர்ஆனிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து பேசணும்.
ஹதீதிலிருந்து ஏதாவது ஒன்று எடுத்து பேசணும், ஒரு வரலாற்று சம்பவத்தை எடுத்து பேசணும். அதுல பரக்கத்து இருக்குது, மக்களுக்கு இலகுவாக அந்த விஷயத்தை விளங்கப்படுத்த முடியும். மேலதிகமாக நடப்பு விவகாரங்களை எடுத்து சொல்லலாம். இன்று கூட நீங்க பாருங்க என்று சில விஷயங்களை சொல்லலாம், அது அவசியம். அப்ப அந்த பேச்சில் இந்த விஷயங்கள் இருக்கணும். இது குர்ஆன்லயே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான்னு கேட்டால் அதை நடைமுறையாக கொண்டு வருவான். கிட்டத்தட்ட நபிமார்கள் விஷயத்தில் மட்டும் இருபத்தஞ்சு நபிமார்களை பற்றி குர்ஆனில் வரலாறுகள் சொல்லப்படும். அது அல்லாமல் இறைநேசர்களை பற்றி, குகைவாசிகளை பற்றி பேசப்படும். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பம், இம்ரான் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தை பற்றி பேசப்படும். மூசா நபியுடைய தாயாரை பற்றி பேசப்படும். இப்படி நிறைய விஷயங்கள் குர்ஆன்ல பேசப்படும். நல்லவர்களை பற்றியும் பேசப்படும், கெட்டவர்களுடைய வரலாறுகளையும் பேசப்படும். நல்லதுக்கு நல்லது, கெட்டதுக்கு கெட்டது. அப்படியும் குர்ஆன்ல அபூ ஜஹல்ட பேர் குர்ஆன்ல வரலையா? ஃபிரௌன்ட பேர் குர்ஆன்ல வரலையா? நம்ரூதுடைய வரலாறு குர்ஆன்ல வரலையா? எல்லாம் வருது. கெட்டவர்கள், நல்லவர்கள் எப்படி இருக்குதோ கெட்டவர்கள் அப்படி. இந்த அடிப்படையில அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பொறாமையை பற்றி குர்ஆன்ல விளங்கப்படுத்துகிற பொழுது நபி யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்களை குர்ஆனில் அல்லாஹு தஆலா சூரத்து யூசுப் என்ற ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் சொல்லியிருப்பான். இந்த யூசுப் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாற்றுல சகோதரர்களுடைய பொறாமை என்பது ஒரு தனியான அத்தியாயம். அசீஸ் ராஜாவுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட விட விவகாரங்கள் ஒரு தனியான அத்தியாயம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய குடும்பம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்தது ஒரு தனியான அத்தியாயம். இப்படி பல பல பகுதிகளாக அந்த பகுதி இருக்கும். அதுல இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ற விஷயம், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது அவர்களுடைய குடும்ப சகோதரர்கள் எவ்வாறு பொறாமைப்பட்டார்கள் என்கிற விஷயம். இதை குர்ஆன் அல்லாஹு தஆலா எங்களுக்கு சொல்லி காட்டுகிறான். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பன்னிரண்டு பிள்ளைகள் மொத்தம். மொத்தம் எத்தனை பிள்ளைகள்? பன்னிரண்டு. இந்த பன்னிரண்டு பிள்ளைகள்ல நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு பிள்ளைகளோடு கடும் இரக்கமாக இருந்தார்கள். அதில் ஒன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அடுத்தது அவர்களுடைய சகோதரர் புன்யாமீன். என்ன பேரு? புன்யாமீன் என்ற சகோதரர். இந்த ரெண்டு சகோதரர்களோடும் கடுமையான இரக்கத்தில் தகப்பன் இருக்கிறார் என்பதை மற்ற பத்து சகோதரர்கள், அவங்க மூத்தாக்கள், அவதானிக்கிறாங்க. அவதானிச்சிட்டு அது அவர்களுக்கு மனதில் ஒரு பொறாமைத்தனத்தை ஏற்படுத்துகிறது.
சரி, இதுல என்ன விளங்குது உங்களுக்கு? இல்ல அல்லாஹ் தஆலா இந்த வரலாற்றை குர்ஆன் சூரத் யூசுப்ல எங்களுக்கு சொல்லி காட்டுறான். இதுல உங்களுக்கு என்ன விளங்குது? பிள்ளை வளர்க்குகிற பொழுதோ தாயும் தகப்பனும் கட்டாயம் கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு பிள்ளை கிடைத்து விட்டதென்றால் தலைப்பிள்ளை என்று சந்தோஷமா வச்சிருப்போம். இன்னொரு பிள்ளை கிடைச்சிட்டு சொன்னா சின்ன பிள்ளை தானே, நம்மளோட கூடிய கவனத்தை இரண்டாவது பிள்ளையில நம்ம செலுத்த தொடங்கும் பொழுதோ மூத்த பிள்ளைகளுடைய மனங்கள் பாதிக்கப்படக்கூடாது. பாதிச்சா அந்த பிள்ளை நல்லா இருந்தா பிரச்சனை இல்லை, தப்பான வழியில போயிட்டு சொல்லி சொன்னால் அது பின்காலத்துல ஒரு விபரீதமான முடிவுகளை கொண்டு வந்து தரும். இதுதான் அந்த வரலாற்று சுருக்கம். அப்ப அதுக்காக வேண்டி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தவறு செஞ்சாங்கன்ற அர்த்தமா? இல்ல. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் மீதும் சகோதரர் புனியாமின் அவர்கள் மீதும் அன்பு வைத்ததற்கு வேறு காரணங்கள் இருந்தது. மற்ற பிள்ளைகளில் அன்பு வைக்கவில்லை என்று அர்த்தம் அல்ல, அன்பு வைத்தார்கள். ஆனால் அவர்களுடைய வம்சத்தில் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நபியாக அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்கிற உண்மை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரிந்திருந்தது. தந்த புள்ள நபி என்கிற விஷயம் தெரிந்திருந்த காரணத்தினால அன்பு கூடுதலாக இருந்தது. இதான் உண்மை. சரி, இந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான். அந்த பத்து சகோதரர்கள் என்ன செய்யறாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் மீது பொறாமைப்படுகிறார்கள். ஒரு நாள் சிறு பருவத்திலேயே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஒரு கனவு காண்கிறார்கள். கனவு கண்டு தன்னுடைய தகப்பனிடத்திலே அந்த கனவை சொல்லுகிறார்கள். இது கால யூசுஃபு லி அபிஹி யா அபதி இன்னி ரஅய்து அஹத அஷர கௌகபன் வஷ்ஷம்ஸ வல் கமர ரஅய்துஹும் லீ சாஜிதீன். என்ற வாப்பாவே, நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் எனக்கு சுஜூது செய்வதாக, சிரம்பணிவதாக நான் கனவு கண்டேன் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவு கண்டு தன் வாப்பாட்ட சொல்றாங்க. நல்ல கனவு தானே? சரி, பாப்பா உடனே சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? கனவுக்கு பொருள் சொல்லல. பாப்பா உடனே சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டா, காலையா புனைய லா தக்சுஸ் ருயாக அலா இஹ்வதிக, உங்கள் சகோதரர்களிடம் இந்த கனவை சொல்லிராதீங்க, இந்த கனவை சொல்லிராதீங்க. என்ன காரணம் தெரியுமா? நல்ல கனவு கண்டா கோவக்காரன்கிட்ட போய் சொல்லிடப்படா, நயவஞ்சகத்தனமானவன் சொல்லிடப்படா, எதிரி கிட்ட சொல்லிடப்படா. ஏன்னா அவன் இன்னும் நம்ம மீது பொறாமையை அதிகரிக்க கூடும். நல்ல கனவை தீயவர்களிடம் சொல்லக்கூடாது. இதை இந்த குர்ஆனுடைய ஆயத்தங்களுக்கு காட்டுது. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மகனே யூசுப் அலைஹிஸ்ஸலாம், உங்களோட சகோதரர்கள்ட்ட இந்த கனவை நீங்க சொல்ல வேணாம். இன்ன ஷைத்தான் லில் இன்சானி அதுவும் முபீன், ஷைத்தான் பொல்லாத எதிரி, ஆக்களை கெடுத்துட்டுருவான். இந்த கனவை நீங்க சொன்னா அவங்கள வேற மாதிரி ஷைத்தான் தூண்டி விடுவான், தப்பா சிந்திக்க வைப்பான். அப்ப நல்ல கனவுகளை கெட்டவங்கிட்ட சொல்லக்கூடாது, கெட்ட எண்ணங்கள் உள்ளவங்கள்ட்ட நல்ல இலக்குகளையும் சொல்லக்கூடாது. கனவு மட்டுமில்லை, நம்ம ஒரு கம்பெனியை துறக்கரிக்கும், கெட்டவன்கிட்ட போய் சொல்லிடப்படா, அதை எப்படி கெடுக்கிறங்கிற விஷயத்தை நம்ம கம்பெனி துறக்கிறதுக்கு இடையிலே அவன் பிளான் பண்ணி முடிச்சிருவான். நல்ல காரியங்கள், அல்லாஹ்வுடைய அருட்கொடையான விஷயங்களை மனம் சரியில்லாதவன்கிட்ட என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. சரி, அதே போல அந்த மகனும் சொல்லல. இவங்க அவதானிச்சு வாராங்க இந்த பத்து பிள்ளைகள் சகோதரர்கள். வாப்பா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல கடும் இரக்கமா இருக்கிறார், சகோதரர் புனியாமீன் அவர்களுடையும் கடும் இரக்கமா இருக்கிறாரு, நம்மளுடைய இரக்கம் காணாம இருக்கிறதே என்று அவர்களுக்கு ஒரு பொறாமை ஏற்படுகிறது. பொறாமை ஏற்பட்ட உடனே இவங்க ஒரு பிளான் போடுறாங்க. இவங்க என்ன செய்யறாங்க, பத்து பேரும் ஒரு ஐடியா போடுறாங்க, என்ன செய்யலாம். ஒரு ஆள் ஐடியா சொன்னாரு, நம்ம யூசுஃப யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்த சகோதரர் நபி என்ன இப்ப பிரகடனம் செய்யப்படல, அவர் நம்ம கொன்றுடுவோம், கொலை செய்வோம். பாத்தீங்களா, கூட பிறந்த சகோதரன் என்ன முடிவு வருதுன்னு சொன்னா கொலை செய்வோம். இது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள்லயே ஆரம்பிச்சுட்டு, ஏற்கனவே நான் உங்களுக்கு அந்த வரலாறு சொல்லியிருப்பேன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு மகன் இன்னொரு மகனை கொலை செய்தார். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொல்லுவோம் என்கிற முடிவுக்கு வருகிறார்கள். இரண்டாவது ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா நாம என்ன செய்வோம், அவங்களை கொண்டு போய் எங்கிட்டாலும் தூரத்துல ஒரு இடத்துல போட்டுருவோம், தூரத்துல அவரை கொண்டு போய் மறைச்சுட்ருவோம். பாப்பா கிட்ட அவர் வராம, பாப்பாட்ட அவர் இருந்தா தானே பிரச்சனை, இல்லாம ஆக்கிட்டுருவோம். பாப்பா கிட்ட வராம அவர் நம்ம ஆக்கிட்டுருவோம்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தாங்க. இந்த ரெண்டு முடிவுல உண்ட நாம செய்வோம்னு சொல்லி அவங்க முடிவெடுத்திருக்க கிட்ட அங்கிருந்த ஒருவர், அவங்கள ஒருவர் சொன்னார், ஒரு பழைய கிணற்றில் அவரை கொண்டு போய் நம்ம போடுவோம், பழைய கிணற்றுல நம்ம அவரை கொண்டு போய் போடுவோம். யாராவது அவரை கண்டு எடுத்துக்கிட்டு போய் வளர்த்தாங்கண்டா வித்தாங்கண்டா என்னமா செஞ்சுக்கட்டும் என்று ஒரு முடிவை சொன்னார்கள். அப்ப இவங்க என்ன செய்யறாங்க, பாப்பாட்ட போயிட்டு சொல்றாங்க, பாப்பா நாங்க இப்படி காட்டுக்கு போறோம், காட்டுக்கு போய் சில கனி வர்க்கங்களை நாங்க பிச்சு சாப்பிட்டு காட்டுக்குள்ள கொஞ்சம் ஜொலி பண்ணிட்டு வர போறோம், நீங்க சகோதரர் யூசுப் அவர்களையும் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் எங்களுக்கு தாங்க கூட்டு போறோம்னு சொல்லி சொல்ல, பாப்பா தெளிவா சொன்னார், இல்ல நீங்க அவரை கூட்டு போக வேணாம்.
ஏன் எங்களை நம்பிக்கை இல்லையா? இல்ல இல்ல, ஒரு வேளை நீங்க கூட்டிட்டு போனா ஓனாய் ஒரு வேளை மகன் யூசுஃபை கடிச்சிட்டேன்டா. எப்படி இவங்க வந்து சொல்றதுக்கு முன்னாடியே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. இவங்க என்ன பொய்ய சொல்ல போறாங்களோ அதை முன்கூட்டியே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அறிகிறாங்க. ஒருவேளை ஓனாய் கடிச்சிட்டேன்னு சொல்லி சொன்னா நீங்க கூட்டு போகணும். அப்பதான் அவங்க சொன்னாங்க, என்ன தெரியுமா, நாங்க பொறுப்பு, நாங்க இவ்வளவு சகோதரர்கள் இருக்கோம், இவ்வளவு பலத்தோடு இருக்கோம், நாங்கெல்லாம் இப்படி இருக்கத்தக்க எங்கள் சகோதரனை ஓனாய் கடிக்க விடுவோமா? அப்படி விடமாட்டோம், நாங்க கொண்டு போய் கூட்டு வாரோம், பத்திரமா கூட்டு வாரோம் என்று இவர்கள் கூட்டிக்கு போனாங்க. கூட்டிக்கு போய் இவங்க சொன்னபடி ஒரு பாலுங்கிணற்றில் என்ன செஞ்சாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி போட்டு விட்டார்கள். அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை தாங்க வைத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாற்றினான் அந்த கிணற்றுக்குள்ள. சரி, வாப்பாட்ட வாராங்க. வாப்பாட்ட வந்து வாப்பாட்ட பெண்ணுமா சொல்லணுமே, ஒரு ஆட்டை அறுத்து அந்த ஆட்டுடைய இரத்தத்திலே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சேட்டுடைய அந்த சேட்டுல இரத்தத்தை துவட்டி கொண்டாந்து, பாப்பா நாங்க எவ்வளவோ இருந்தோம், நாங்க தம்பிய பொருள்கள் எங்க சாமான்களுக்கு கூட இருத்தாட்டிட்டு கொஞ்சம் முன்னுக்கு போயிட்டோம். போற நேரத்துல தம்பிய ஓனாய் கடிச்சு போட்டு வாப்பா, என்ன இருக்குது அவர ஷர்ட்டு ரத்தத்தோட என்று ஒரு ஷர்ட்டை கொண்டாந்து காட்டினாங்க. தம்பிய ஷர்ட் தான், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல ஷர்ட் தான் அது. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல ஷர்ட்டு தான். அந்த ஷர்ட்டுல ரத்தம் பட்டிருந்துச்சு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உளவுத்துறையாக இருக்கட்டும் காவல்துறையா இருக்கட்டும், பொதுவான ஒரு விஷயம் இருக்கும். ஒரு இடத்துல ஒரு கொலை நடந்தால் அல்லது களவு நடந்தால் அந்த கொலைகாரன் அல்லது களவு செஞ்சவன் அவனை அறியாமலே ஒரு தடயத்தை வைக்காமல் போக மாட்டான். இது இயற்கை நியதி. ஒருத்தர் ஒரு கொலை செஞ்சாண்டு வைங்க, ஒரு களவெடுத்தாண்டு வைங்க, அவனை அறியாமலே அவடத்துல என்ன செய்யும், ஒரு தடயம் அவன் விட்டிருப்பான். அந்த தடயத்தில் இருந்துதான் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும். இது இயற்கை. இது நம்மளுக்கு விளங்குது, உளவுத்துறைக்கு விளங்குது, காவல்துறைக்கு விளங்குது. அல்லாஹ்வுடைய ரசூல் நபி யஅகூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாதா? யஅகூப் அலைஹிஸ்ஸலாம் மகன் யூசுஃபுடைய சேட்டை பார்த்து விட்டு, அப்படியா உங்களோட கருத்தை நான் நம்பலன்னு சொல்லி சொன்னார். ஏன் தெரியுமா? ஓனாய் கடித்ததாக இரத்தம் தோய்ந்த ஷர்ட்டை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். இரத்தம் முழுமையாக தோய்ந்திருந்தது. ஆனால் எந்த இடத்திலும் அந்த ஓநாயுடைய பல்லோ நகமோ பட்ட ஒரு கீறல் கூட அந்த ஷர்ட்டில் இருக்கவில்லை. எனவே இது ஓநாய் கடிக்கல.
நம்பல்ல, அல்லாஹ்விடத்துல பொறுப்பு கொடுத்தார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த பிள்ளையை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ் கிட்ட அவங்க துஆ கேட்டார்கள். அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த வழியில வந்த வியாபார கூட்டம் ஒன்று, அந்த வியாபார கூட்டத்தில் ஒருவர் கிணற்றிலே தண்ணீர் எடுக்க சென்றார். தண்ணீர் எடுக்க சென்ற பொழுது ஒரு அழகிய குழந்தை அந்த கிணற்றுக்குள்ளே இருப்பதை கண்டு அந்த வாளியை போட்டு அந்த வாளி மூலமாக அந்த குழந்தையை பிடிக்கச் சொல்லி மேலே தூக்கி வெளியே எடுத்தார்கள். எடுத்த பொழுது அந்த வியாபார கூட்டத்திடத்திலே நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர்கள் தூரத்தில் என்று சொன்னார்கள், இவர் எங்கள்கிட்ட இருந்து தப்பி வந்த ஒரு அடிமை சிறுவர், இவர் இவரை நீங்க விலையா எடுத்துக்கோங்க என்று சொல்லி பேசி முடிச்சுட்டாங்க. எவ்வளவுக்கு வித்தாங்க தெரியுமா? ரெண்டு மூணு விதமான விலை இருக்கு. இருபது திருகங்களுக்கு அந்த பிள்ளையை வித்தார்கள். இருபத்தி இரண்டு, நாற்பது என்று மூன்று விதமான கருத்துக்கள் எனக்கு தெரிய இருக்குது, இன்னும் இருக்கலாம். இருபது, இருபத்தி ரெண்டு, நாற்பது திருகங்களுக்கு அந்த பிள்ளையை வித்தார்கள். அந்த பிள்ளையை அந்த வர்த்தக கூட்டம் வாங்கிட்டு போய் மிஸ்ர் என்கின்ற இடத்துல கொண்டு போய் அந்த பிள்ளையை விற்பனை செய்தார்கள், சந்தையில் விற்றார்கள். அப்படி பிள்ளைகளை விற்கின்ற வழக்கம் அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது. ஒரு பிள்ளை தேவையில்லாட்டே செய்வாங்க, ஒரு விலையாக அல்லது சந்தோஷமாக யாருக்காவது அன்பளிப்பா கொடுத்துருவாங்க. வளர்க்க கஷ்டம் பண்ணா கொடுப்பாங்க, அதுல தப்பு இல்லை. வறுமை, ஒரு குழந்தையை வளர்க்க கஷ்டம் என்றால் அவ்வாறு கொடுக்கின்ற வழக்கம் இருக்கிறது. சரி, அது அப்படி நடந்து முடிஞ்சது. இப்ப நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள கொண்டு போயிட்டு அங்க வளர்க்குறாங்க. அப்ப இதுல என்ன விஷயம் இருக்குது? பாலங்கிணற்றில போட்டார்கள். போட்ட பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கைதாங்கினார்கள். இது ஒரு விஷயம். நல்ல கனவுகள் கண்டால் நல்லவர்களிடம் மட்டும்தான் சொல்ல வேண்டும், தீயவர்களிடம் சொல்லக்கூடாது. ஏன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எனக்கிட்ட சொன்ன கனவை மகனே உங்கள் சகோதரர்கள்ட்ட கூட நீங்க சொல்ல வேணாம், அவர்கள் உங்களுக்கு சூழ்ச்சி செய்யக்கூடும் என்று நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். இது இதுல விளங்குது. ஒரு தவறை செய்கின்றவன் ஒரு தடயத்தை விட்டு செல்வான். ஒரு தவறு செய்கிறவன் என்ன செய்வான்? ஒரு தடயத்தை விட்டு செல்லுவான். இரத்தம் தோய்ந்த ஆடையை கொண்டாந்து காட்டினாங்க, இரத்தம் தோய்ந்திருந்தது, அது ஆட்டுடைய இரத்தம். ஆனால் அந்த ஆடையில் ஒரு சின்ன கீறல் கூட இருக்கவில்லை. அந்த தடயத்தின் மூலமாகவே அல்லாஹ் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அறிவித்தான், அது வேற விஷயம். தடயத்தின் மூலமாகவே என்ன செய்கிறான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கிறார்கள், ஓநாய் கடிக்கவில்லை. அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள், இறைவா என்ற பிள்ளையை நீ காப்பாற்றணும் என்று. அவர்கள் வல்லாஹுல் முஸ்தஆன் வலா மா தசிஃபூன், நீங்கள் சொல்லக்கூடியவற்றை விட்டு அல்லாஹு தஆலாவே எனக்கு உதவி செய்கின்றவனாக இருக்கிறான் என்று நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சொன்னார்கள்.
இப்படியான விஷயங்களை இந்த வரலாற்றிலே நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த இடத்தில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் பொறாமை என்பது ஒரு மனிதனுக்கு கட்டாயம் வரும். அவ்வாறு பொறாமை வருகின்ற பொழுது நாங்கள் அதில் மிக அவதானமாக இருக்க வேண்டும். எனவே பெற்றோர்கள் முதலாவது இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்குள் ஒருவர் மீது ஒருவருக்கு பொறாமை ஏற்படாத வண்ணம், ரெண்டு பிள்ளை இருந்தால், ரெண்டுக்கு மேற்பட்ட பிள்ளை இருந்தால் இரண்டு பிள்ளைகளும் ஏதோ ஒரு விதத்தில் அன்பால் அரவணைக்க வேண்டும். ஒரு பிள்ளை நினைக்க கூடாது, ஏண்ட வாப்பா அல்லது ஏண்ட உம்மா மூத்த பிள்ளையோட இரக்கம் என்று ரெண்டாவது பிள்ளை நினைக்க கூடாது, ரெண்டாவது பிள்ளையோட மட்டும்தான் இரக்கம் என்று மூத்த பிள்ளையை நினைக்க கூடாது. ரெண்டு பேரும் ரெண்டு கண். மூணு பிள்ளைகள்ண்டா மூணுமே உசுறு, நாலுண்டா நாலு, எத்தனை பிள்ளை இருந்தாலும் எல்லா பிள்ளைகளும் நம் மீது ஒரு ஒரு சமநிலையான பார்வை தாய் தகப்பனுக்கு இருக்கிறது என்கின்ற உணர்வோடு பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திர பிள்ளைகள் அவர்களை பன்னெண்டு பிள்ளைகள்ல ரெண்டு பிள்ளைகள் மீது வாப்பா அன்பு என்று பத்து பிள்ளைகள் ஒரு தவறான கணக்கு போட்டார்கள். உண்மை அதுவல்ல. ஏன் அன்பு செலுத்தினார்கள்? அவர்கள் இறுதியாக நல்லவர்களாக, ஒருவர் நபியாக, மற்றவர் ஒரு சாலிஹானவராக வரக்கூடியவர்களாக அறிந்திருந்தார்கள் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அதனால் அன்பு கூடுதலாக காட்டினார்கள், வேறு ஒன்றுமில்லை. ஆனா அந்த பிள்ளைகள் அதை தவறாக புரிந்து கொண்டு ஒரு குழந்தையை இழப்பதற்கே துணிந்தார்கள் என்று இந்த வரலாறு எங்களுக்கு சொல்லுகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, பொறாமை என்பது உடன் பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் வரும். இந்த இடத்துல மறந்துடும் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி வருகிறேன். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தில இருந்துதான் அந்த யூதர்கள் என்கின்ற சமூகம் இந்த உலகத்துல தோன்றுது. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ரெண்டு பேர் நல்ல பிள்ளைகள், பத்து பேர் கொஞ்சம் முரட்டுத்தனமான ஆட்கள். இந்த ரெண்டு பேர் வம்சத்துல வந்தவங்க இன்றைய வரைக்கும் நல்லா தான் இருக்கிறாங்க. யூதர்களில் நல்லவர்களும் இருப்பார்கள். நீங்க பாருங்க, யூதர்கள்ல நல்லவர்கள் இருப்பார்கள். அதே போல இந்த பத்து பேர் வம்சத்துல வந்தார்கள் இருப்பாங்களே, அவங்கள்ட்ட அந்த முரட்டுத்தனம் இருக்கும். இன்றைக்கு உலகளாவிய ரீதியில யூதர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள்ல முரட்டுத்தனமானவர்களாக இருக்கின்றவர்கள் இந்த வழியை தொடர்ந்தவர்களாக இருப்பார்கள். நீங்கள் வேண்டுமானால் தேடி பாருங்கள். அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை மட்டுமில்லை, பனு இஸ்ரவேலர்களுக்கு வந்த நபிமார்களில் பலரை கொலை செய்த சமுதாயமாக அவர்கள் இருந்தார்கள். கூட பிறந்த தம்பிய கிணத்துல போட்ட வம்சம் மட்டுமல்ல அவங்க, கூட பிறந்த தம்பிய கிணத்தில் தூக்கி போட்டவர்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கு வந்த பல நபிமார்களை கொலை செய்தவர்களாகவும் அந்த யூத வம்சத்தை சேர்ந்தவர்கள் இருந்தார்கள். யார்? இப்படிப்பட்ட ஆட்கள். அப்ப அங்கிருந்து அது ஆரம்பிக்குது. எனவே நாம் அனைவரும் இந்த விஷயத்திலே அல்லாஹு தஆலா அழகான இந்த படிப்பினை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இதுல நிறைய விஷயம் இருக்கு, இன்னும் இருக்குது நிறைய இதுல சொல்றதுக்கு நேரம் காணாது. இன்ஷா அல்லாஹ் ஒரு கட்டத்தில் நான் சொல்லுவேன். எனவே முதலாவதாக உடன் பிறந்த சகோதரர்கள்ட்டையும் பொறாமை வரும். நல்ல விஷயங்களை, நல்ல கனவுகளை, நல்ல இலக்குகளை, நல்ல திட்டங்களை கெட்டவர்கள்ட்ட சொல்லக்கூடாது.
கூட பிறந்தவர்கள் கூட சதி செய்வார்கள். பொய் என்பது, திருட்டு என்பது அல்லது தவறு என்பது எங்களை மாட்டிக் கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு தடயத்தை என்ன செஞ்சிடும், விட்டு வைக்கும். ஓநாய் கடிச்சதாக ரத்தம் தோஞ்ச ஆடையை கொண்டு வந்து காட்டுறாங்க, ஆனா அந்த ஆடையில் ஒரு சின்ன கீறல் கூட இல்லை. எனவே இந்த விஷயங்களை நீங்கள் அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி காட்டக்கூடிய ஒரு அழகிய படிப்பினையாக இருந்து அதிலிருந்து படிப்பினைகளை நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நல்ல சாலிஹான மக்களாக நம் அனைவரையும் வாழ வைப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் வியாபார தளத்தின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படுகிறீர்களா? ஹைடெக் நிறுவனம் இதற்கான சிறந்த தீர்வுகளை வழங்குகிறது. உங்கள் வியாபார நேரம் முடிந்தவுடன் திருடன் உள்ளே நுழைந்தால் அலாரம் ஒலிக்கும். அதே சமயம் உங்களுக்கு தொலைபேசி அழைப்பு மற்றும் எஸ்எம்எஸ் அனுப்பப்படும். நீங்கள் உடனே இடத்துக்கு செல்லலாம் அல்லது அங்கு பொருத்தப்பட்டுள்ள கேமரா மூலம் நேரடியாக கண்காணிக்கலாம். மேலும் தகவலுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஹைடெக், உங்கள் பாதுகாப்பு எங்கள் பிரதான நோக்கம். நூற்று நாற்பத்தி இரண்டு மெயின் ஸ்ட்ரீட், கல்முனை, பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஐந்து மூன்று ஆறு ஏழு ஐம்பத்து ஆறு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது ஹைடெக் நிறுவனத்தில் பாதுகாப்பு உபகரணங்கள் சிறந்த தரத்தில் மிக குறைந்த விலையில் போஜி சிம் டுவல் லென்ஸ் மூன்று வியூ சோலார் கேமராக்களையும், போஜி சிம் டுவல் லென்ஸ் மூன்று வியூ கேமராக்களையும், போஜி சிம் டுவல் லென்ஸ் கேமராக்களையும் மற்றும் வைஃபை லைட் கேமராக்களையும் எங்களிடம் மிக குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ள முடியும். சிசிடிவி கேமராக்களையும் பொருத்தி தருகிறோம். இப்போதே அழைக்கவும்.
ஹைடெக், உங்கள் பாதுகாப்பு எங்கள் பிரதான நோக்கம். நூற்று நாற்பத்தி இரண்டு மெயின் ஸ்ட்ரீட், கல்முனை, பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஐந்து மூன்று ஆறு ஏழு ஐம்பத்து ஆறு.